சசிகலாவால் எதையுமே பேச முடியல. காரணம், டோட்டலாக வந்து யார் காலில் விழுந்து அவருடைய அரசியலை வந்து ஒரு அதிகாரத்தை பெற்றாரோ, முதலமைச்சர் ஆனாரோ, மொதல் வேலை அவங்கள தான் முடிச்சார். வரத்தை கொடுத்தா சிவனே தவிச்சாண்ட மாதிரி யார் தலையில் கை வைத்தார்களோ அவங்க மொதல் வேலையை அங்கே முடிச்சிட்டாரு. அடுத்து தனக்கு ஆதரவாளர்களாக இருந்து தனக்கு வந்து அந்த இரட்டை தலைமை என்கிற பேரில் வந்து அன்றைக்கு வந்து இரட்டையிலேயே காப்பாற்றுவதற்கு எல்லாவற்றிற்கும் ஓபிஎஸ் துணை புரிந்தாரு. அவரை ஒழிச்சு கட்டிட்டாரு. டிடிவி தினகரன் ஏற்கனவே காம்பவுண்டுக்கு வெளியே தான் கத்திட்டு இருக்காரு. எல்லாரையுமே ஒழிச்சு கட்டிட்டாரு. அவருக்கு மிச்சம் இருக்கிறது என்னன்னா அதிமுக மட்டும்தான் இருக்கு. அதை ஒழிச்சு கட்ட போறாரா, பாஜகவே அவரை ஒழிச்சு கட்ட போதாங்கிறதா இப்ப பந்தயம் நடக்க போகுது. அதனால அரசியலிலே வந்து அவருக்கு வந்து என்னன்னா அடுத்த கட்டம் என்பது அவருக்கு என்னன்னு தெரியல. அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு அச்சமே என்னன்னா, கோடநாடு சார்ந்து இவ்வளவு தெளிவா கொலை பண்ணி இவ்வளவு தெளிவா நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோமே, இதை மீறி ஏதாவது தீர்ப்பு வந்துருமோ அப்படிங்கிற அச்சத்துல அவர் இருக்கிறாரு. அமித்ஷா காப்பாத்துவாருன்னு நினைக்கிறாரு. அவங்க கூட்டணியில இருக்கிற வரைக்கும் தான் அவங்க காப்பாத்துவாங்க. தேர்தல் முடிந்த உடனே அவருடைய நிலைமை என்ன ஆகும்னு தெரியாது. திராவிட மாடலின் 2.0ல எடப்பாடி பழனிசாமி சிறைக்கு செல்வாருங்கிறது தான் அவருக்கு இருக்க அச்சம்.